உங்களுக்கு இதை திங்க தகுதியே இல்லை. சிங்க குட்டிங்களை நான் தாம்பாளத்துல வச்சு தானமா கொடுத்தேன். கை நழுவ விட்டுட்டீங்களேடா அல்பைங்களா.
அது என்ன அப்படி சொல்லிட்டேன்? அவங்கள என்ன தனியாவா விட்டு வச்சிருந்தாங்க?
எங்களை என்ன செய்ய சொல்ற? முப்பதாவிய கொல்லணுங்கிறியா?
அதத்தான் சொல்றேன்.
அறிவு இல்லா ஜென்மங்களே, அடடா முட்டாள் கூட்டமே, நான் சொல்வதையே கேளுங்க. இந்த சிங்கத்தின் ஆணை, நீ பார்க்கிற பார்வையை பார்த்தா உன் மண்டையில் மண்ணும் இல்லை. நம் ராஜாங்க வாரிசை சொல்றேன், முழு மூடனுக்கும் புரியும். வாழ்விலே வருமே ஒரு வாய்ப்பு, அட்டகாசமாய் சொல்வேன் செய்தி. புரட்சியினாலே அரசே மாறும்.
எங்களுக்கு என்ன மிச்சம்?
நான் சொல்றேன் சொச்சம். நான் சொன்னபடி பாட்ட பாடினாதான் வேட்ட போடுங்க உங்க ஓட்ட. அப்ப ஆள்வேனா இந்த காட்ட.
தயாராவோம், நாம தயாராவோம். எதுக்கு?
மன்னனின் மரணத்துக்கு.
ஏன் உடம்பு சரியில்லையா?
ஆள் நாம அவனை கொல்ல போறோம், சிம்பாவையும் சேர்த்து.
யாருக்கு வேணும் ராசா?
இனிமே
ராசா இல்ல ராசா, ராசா இல்ல ராசா.
அடி முட்டாள்களா, ராஜா நிச்சயம் இருப்பார்.
அப்ப என்னன்ற மச்சி?
நான் தாண்டா ராஜா. என் கூட இருங்க, உங்களுக்கு குறையே இல்லாம கொழுத்த வேட்டை கிடைக்கும்.
ராஜாவுக்கு ஜெய்!
எல்லாரும் என் மனம் போல எப்போதுமே சேவை செஞ்சா அள்ளி அள்ளி தருவேன் பரிசு. மன்னாதி மன்னன் நான் தானே. என் தயவு இல்லை நான் நீங்க வெறும் பட்டினி பட்டாளமே. எழுவோம் எழுவோம் இனி நாமே, துணிவோம் துணிவோம் வெல்வோமே. நெருப்பையை கொட்டும் பயங்கர திட்டம், அதிர்ச்சி தரும் சூழ்ச்சி ஆரம்பமே. என் தேவைகள் நிறைவேற வாழ்த்திட வணங்கிட மாமன்னன் நானாகுவேன். என் ஆசை பசி தீர்க்கவே தயாராவோம்.
தயாராவோம்!